வணக்கம் friends, welcome to my channel. இன்று நாம் பார்க்க இருப்பது சகுன சாஸ்திரத்தின் முக்கியத்துவம்தான். நம் முன்னவர்கள் காலத்திலிருந்து பல நல்ல சுப சகுனங்களை பார்த்தே அவர்கள் வாழ்க்கை முறைகளை அமைத்து கொண்டார்கள். அப்படி பல சகுனங்கள் நம் முன்னோர்களால் கூறப்பட்டுள்ளது. அதில் முதன்மையானதாக பல்லி சகுனம், மேலும் பசுமாடு எதிரே வந்தால் சுபசகுனமாகவும் பல சகுனங்கள் கூறப்படுகிறது. அந்த வழியில் நாம் வெளியே கிளம்பும்போது வண்ணத்து பூச்சிகள் நம் முன்னே பல பூச்சிகள் பறந்து வந்தால் கண்டிப்பாக அந்த காரியங்கள் கைகூடுவதாக கூறப்படுகிறது. குறிப்பாக நம் வீட்டு தோட்டத்தில் நாம் வெளியே புறப்படும் போது அதிக பட்டாம்பூச்சி பறப்பதாக கண்டால் கண்டிப்பாக அந்த போகும் காரியம் வெற்றி பெறுவதோடு பல நாட்களுக்கு நம் புகழ் ஓங்கி நிற்பதாகவும் கூறப்படுகிறது. நாம் வெளியே புறப்படும் போது ஒரு பட்டாம்பூச்சி பறந்து வந்தாலே அந்த காரியங்கள் வெற்றிதான். மேலும் பல பட்டாம்பூச்சிகள் பறந்து ஒன்று கூடி வருவது போல் கண்டால் பலருடன் சேர்ந்து ஒரு மாபெரும் தொழில் வளர்ச்சியோ அல்லது பொருளாதாரத்தில் பல ஏற்றத்தையோ காணும் சந்தர்ப்பம் ஏற்படும். இது கண்டிப்பாக நம் முன்னோர்களால் கூறப்பட்ட ஒன்றுதான். அது அனுபவத்திலும் நாம் நன்கு உணரலாம். சகுன சாஸ்திரத்தில் பட்டாம்பூச்சியும் முக்கியத்துவமாக கூறப்படுகிறது. பொதுவாக வீட்டுக்குள் பட்டாம்பூச்சி வருவது அவ்வளவு விசேஷமாக கூறப்படவில்லை. நாம் வெளியே புறப்படும் முன் நம் தோட்டத்திலோ வாசலுக்கு முன்னோ வருவது மிகுந்த ஏற்றமாக கூறப்படுகிறது. இது ஒரு எளிய சகுன சாஸ்திரம்தான். ஆனால் இதனால் நாம் அடைய போகும் பலன்களோ மிக அற்புதமானது. நன்றி, வணக்கம்.